எதை காப்பாத்த போறாரு? சாதியை காப்பாத்தி சாதிச்ச ஒண்ணு சொல்றான், ஒண்ணு சொல்லிடு எவனாவது ஒருத்தன் ஒண்ணு சொல்லிடுறான் அந்த சாதியை காப்பாத்தி நான் சாதிச்சேன்ட்டு. கடைசியா சாதி கட்டவங்க 2-3 சீட்டுக்கு மண்டிட்டு நக்குவேன். கேவலம் கேவலங்க. பட்டியல இருந்து பட்டியல்ல இல்லாதவன் தானே போய் நின்னுக்கிட்டு இருக்கா. பட்டியல இருந்து வெளியேத்துன்னு ஏதாவது வெறியாயிர போறேன்.
தனி சட்டம் இயற்ற முதல்வரை சந்திச்சு திருமாவளவன்.
ஏ இதெல்லாம் பேச முதல்வரை போய் சந்திச்சு சொல்லணுமா? முதல்வர் எந்த நாட்டுல இருக்காரு? சந்திரமண்டலத்தில் இருக்காரா? செய்திகள் தராத தீவுல இருக்காரா? நாங்க சொன்னாதான் உங்களுக்கு முறையிட்டு வேண்டாதான் ஏற்றுவீங்களா? அப்பா அப்பான்ற செத்தவன் உன் மகன் இல்லையா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. செத்தவன் உன் மகன் இல்லையா? உங்க மகன் இல்லையா? இந்த நாட்டின் தலைவனுக்கு தன் நாட்டு குடியில ஒரு உயிர் போயிருக்குன்னா அந்த துயர் அந்த வலி உங்களுக்கு தெரியாதா? தாயின் கண்ணீர் இழப்பு, ஒரு குடிகளின் இழப்பு தெரியாதவன் எப்படி தலைவனா அதிகாரத்தில் இருக்க முடியும்? இங்க ஆள்ற மக்கள் நீங்க ஆள்ற நாட்டை காப்பாத்தாம கியூபாவை காப்பாத்த, இதெல்லாம் சிரிப்பா இல்ல? ஏ கியூபாவை காப்பாத்த போராட போறாங்கப்பா. வந்திருக்கு கியூபாவை காப்பாற்றுவோம் பாருங்கன்னு பேப்பர் போட்டு.